வாழ்த்தி மகிழ்வோம். தென் புல நில கணக்கியல் வரலாறு குறித்து இந்த இந்நாளில் இந்த சித்திரை திருநாள், தமிழ் புத்தாண்டு என்று பல்வேறு நிலைகளில் பல்வேறு அறிஞர்கள் தொடர்ந்து பதிந்த அந்த கணக்கியல் தென்புல நில கணக்கியல் வரலாறு குறித்து தங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று உள்ளோம். நாம் அனைவரும் குறிக்கும் இந்த மொழி ஒலி குறிப்பை சார்ந்தது என்பதை அனைவரும் ஒத்துக்கொண்ட ஒரு கருத்தாக்கமாகும். அவை நம் நாவிலிருந்து, கழுத்திலிருந்து, நம் இதயத்திலிருந்து, நம் உள்ளத்திலிருந்து என்று கூறலாம். உள்ளத்திலிருந்து பல்வேறு நிலைகளில் வரும் அந்த ஒளிக்காற்று தான் மொழி கூற்றாக உள்ளது என்பதை நாம் அறிந்து புரிந்து பல காலமாக பல்வேறு இடங்களில் ஆங்காங்கு உள்ள அறிஞர்கள், சான்றோர் பெருமக்கள், ஆன்றோர் பெருமக்கள் தொகுத்து வகுத்தவைதான் இந்த மொழி. அவை நம் இடை நாவுக்கும் அன்னத்திற்கும் மேலே உச்சரிக்கும் அந்த ஒலி குறிப்பு அ என்று ஒலிக்கும் முறை பல்வேறு மொழிகளில் உள்ளது என்பதனை நாம் அறிவோம். இந்த ஆ என்று ஒலிக்கும் நீட்டு ஒலியும் குறிலாக ஒலிக்கும் மொழியும் தமிழ் மொழிக்கு உள்ளது என்பதையும் நாம் அறிவோம். இவையெல்லாம் ஒரு கணக்காக நூலாக தொகுத்தவைதான் நமக்கு உண்டான இந்த சங்ககால நூல் என்று குறிக்கக்கூடிய இந்த சங்ககால நூல் கணக்கல் இயலாக தொகுத்தார்கள். அந்த கணக்கு இயலை ஆய்ந்து அறிந்து தொகுத்ததனால் கணக்கியலாளர் என அந்த கணக்கும் என்ற சொல்லும் பல்வேறு நிலைகளில் தனது வேலையாக ஒவ்வொரு வேலையும் காலை மாலை பொழுது அன்றாடம் அந்த நாம் நாள்தோறும் இணைக்கக்கூடிய வகையில் அந்த சொற்றொடர்களெல்லாம் நாம் குறிப்பிடப்படும் ஒவ்வொரு சொல்லிற்கும் ஒவ்வொரு நிலை குறிப்பிட்டதனால்தான் பல்வேறு சொற்கள் ஒவ்வொரு மொழியிலும் பிறந்துள்ளது என்பதையும் நாம் அறிவோம். இவை நாம் சொற்றொடராக வேலை என்று சொல்லக்கூடிய ஒர்க் என்று நமது ஆங்கிலத்தில் கூறக்கூடிய டைம் என்று சொல்லக்கூடிய அந்த சொல் வேலையும் கிட்டத்தட்ட ஒரு பிரிவினை ஏற்படுத்தும் அந்த நோக்கில் அவற்றுக்குண்டான குறியீடுகள் நாம் ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் மாறும் என்பதனை பல்வேறு அறிஞர்கள் தொகுத்து தேவை நேர எந்திர இலக்கு தே.நே.ய என்று எந்திர இலக்கு. இந்த ய என்ற ஒலியும் எவ்வாறு பல்வேறு நிலைகளில் நிலை பெற்று உள்ளது என்பதனை நமக்கு தொல்காப்பியம் வரிகளில் கூற வேண்டுமெனில் இந்த தொல்காப்பிய 99இல் குறிப்பிட்டுள்ளது போல நமது செயல்மன்ற பதிவிலும் அந்த பதிவினை 99இல் குறிப்பிட்டுள்ளோம். நாம் அறிந்த அந்த ஒரு சில பகுதியினை பதித்த ஒரு சில வயிற்றினையும் பொதுவாக இந்த ஒலிகள் பிறக்கும் போது மிடற்றிலிருந்து வெளிவரும் அந்த காற்றானது அன்னத்தை தூடும் போதும் இடைநாவின் உரசலால் முழுவதுமாக வாய்க்குள் அடைப்பட்டு போகும். இந்த யகரம் யகரம் யகாரம் என்ற ஒளிய குறிப்பெல்லாம் அது 99இல் குறிப்பிட்டுள்ளார். அப்படி இடைநாவுக்கும் அன்னத்துக்கும் அடைபட்டு நிற்காமல் காற்றானது வெளிப்பகுதி நடைமுறை யகர ஒளி பிறக்கும். யகர யகாரம் என்று அந்த யாகாரம் யாதும் ஊரே என்று இந்த ய என்ற ஒளி யாதும் ஊரே என்று ஒலிக்கும் அந்த நிலையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கணக்கு இயலில் அதுவும் கணியன் பூங்குன்றன் போன்றோர் தொகுத்து வகுத்த அந்த வேலை நாம் அவர் ஒரு வேலையாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வேலையும் அந்தந்த ஆண்டினை அடிப்படையாக கொண்டு பல்வேறு சொற்றொடர்களை அமைத்துள்ளதில் கணக்கு இயல்பு வரிகள் என நாம் ஒரு ஆய்வறிக்கை தமிழ் மொழியில் உலக அரங்கில் ஆங்கில மொழியில் பதிய உள்ளோம். அந்த ஆங்கில மொழியில் பதிவதற்கு முன்பாக தங்களிடம் இந்த கணநேர கணக்கியல் இயல்பு வரிகள் என்று அந்த காலகட்டத்திலிருந்து அந்த ஆயனார் பல்வேறு கணக்காயனார் இந்த கணக்கு இயல் என்று சொல்லக்கூடிய நூலாக தொகுத்த இந்த நூலுக்கென்றே பல்வேறு கணக்கு வகை நூல் என்ற சொல்லிற்கும் கணக்கு என்ற சொல்லிற்கும் பல்வேறு ஒற்றுமைகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிகழ்ந்துள்ளது என்பதை பல்வேறு நாம் அந்த தமிழ் மொழி உள்ள இலக்கிய குறிப்புகள் இலக்கிய ஆதாரங்களை படித்து திரட்டும் போது அந்த கணக்கு இயலில் தொடர்பாக தொடர்ந்து அந்த பல்வேறு அரசவையும் குழுக்களாக இருந்த காலத்தில் மனித இனம் குழுக்களாக இருந்த காலத்தில் அந்த பதிவும் பின்னர் அந்த கணநேர கணக்கியல் நிகழ்வு நிலை பல்வேறு நிலைகளின் இருப்பு இயலின் வரிகளாக உள்ளது. இன்று நாம் இருப்பு நிலை குறிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த வரிகள் வரை தொடர்ந்து அந்த இருப்பு நிலை பல்வேறு நிலைகளில் நூலாகவும் கணக்கியலாகவும் இருந்துள்ளது. அதை நாம் கணக்காயனார் என்றும் அந்த காலத்தில் உள்ளோர் நூலோர் தொகுத்தோர் தொடர்ந்து கூறக்கூடிய கணக்காயனார் என்ற சொல்லும் நாம் இந்த தமிழ் கணக்கு என்ற பதிவில் செயல்மன்ற பதிவில் தொடர்ந்து நீங்கள் பார்த்திருக்கின்ற கிட்டத்தட்ட 6-7 பகுதிகள் தொடர்ந்து பயின்றுள்ளோம். அந்த இவையெல்லாம் இயல்பு திறன் கொண்ட சான்று. இயலக தென் புல இயற்கை இறைமை இவையெல்லாம் இயலகதென் புல நில இயற்கை இறைமை வயலும் வாழ்வும் வழங்கும் மலர்ச்சி உயர்வு தாழ்வு நிலை மதிப்பு. இந்த உயர்வு தாழ்வு என்று சொல்லக்கூடிய பல்வேறு நிலையில் உள்ள அந்த மதிப்பு அந்த கணக்கியலில் நூலாக அந்த அறம் சார்ந்த, இன்பம் சார்ந்த, பொருள் சார்ந்த, அந்த பொருள் ஆதாரமாக கொள்ளக்கூடிய இன்று நாம் சுழல் ஆதாரமாக ஒரு நிலைப்பு நிலையில் இந்த சுழலும் புவி ஒரு விண்கோளிலிருந்து வந்து இங்கு கடல் நீர், நிலம், நிலத்தில் உள்ள நீர் என்று பல்வேறு நிலைகளில் உள்ள பிரிவு நிலை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிகழ்ந்துள்ளதெல்லாம் ஒரு இயற்கை இயலக தென்புல நிலத்தின், அதாவது தென்னகத்து பகுதியில் உள்ள இந்த வணிக நிலை வாணிகமாக எவ்வாறு மாறியுள்ளது, வணிக நிலை வாணிகமாக மாறியுள்ளது எவ்வாறு என்றனை ஒரு மதிப்பு ஈடு இருப்பு நிலை குறிப்பாக எமது கணக்கு இயல்பு வரிகளையும் ஏற்றுக்கொண்டு உலக கணக்கியல் பிரிவு, அந்த கணக்கியல் பிரிவு வரலாறு ஒரு உலக தரம் வாய்ந்த ஒரு நிறுவனம், உலக தரம் வாய்ந்த ஒரு குழுக்கள் எமது பதிவையும் ஏற்று அதனுடைய சுருக்கத்தையும் ஏற்று விரிவாக்கமாக தொடர்ந்து அதனுடைய விரிவாக்கத்தை பின்னர் ஒரு காலகட்டத்தில் கூறலாம் என்று உள்ளோம். இவற்றை ஒரு அந்தாதி எதுகை பாடலாக தங்களிடம் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த பகுதியை இன்று இந்நாளில் இந்த 2025ஆம் ஆண்டு சித்திரை திருநாள் என்று சொல்லக்கூடிய தமிழ் புத்தாண்டு என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் நிகழ்வினை குறித்து அதன் காலத்தன்மைக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் இது நடந்திருக்கக்கூடும் என்ற கணிப்பில் உள்ளவைதான் நூலோர் தொகுத்தவை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அறிஞர்கள் வகுத்து தொகுத்த அந்த நிலை அந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் ஒரு உலக அளாவிய அளவில் ஏற்றாற்போல் ஒரு நாளை, ஒரு ஆண்டை, ஒரு ஆண்டினை ஒவ்வொரு திங்களாக கூடக்கூடிய அந்த பகுதியில் தொடர்ந்து நாம் தொடர்ந்து நிலைப்படுத்துவதும் இந்நாளை நிலைப்படுத்துவதும் கால மாற்றத்தின் வேறு ஒரு மதிப்பே என கூறி அந்த கணநேர கணக்கியல் நிகழ்வு நிலை கணக்கியல் இருப்பியலின் வரிகள் இவையெல்லாம் இருப்பு இயல் நம்ம இயலாக, இசையாக, நாடகமாக, இன்று திரைப்படமாக தொகுத்துள்ளலாம். ஒரு காலகட்டத்திலும் நாம் கண்டு அறிந்த பல்வேறு நிலைகளில் இன்று இந்த இது போன்ற அந்த எணினி பாகத்தின் மூலம், அந்த கணினி பாகத்தின் மூலம் பல்வேறு நிலைகளில் நாம் தொகுத்து வழங்கக்கூடிய சொற்கள் நிலைப்பட வேண்டி அந்த நூலாக தொகுத்தவை. வேலை என்று சொல்லக்கூடிய அந்த ஒர்க் என்று ஆங்கிலத்தில் பதிவது போல டைம் என்று சொல்லக்கூடிய அந்த வேலை பொருளையும் இவை காலத்திற்கு தகுந்தாற்போல அந்த சொல்லமைப்பையும் மாற்றியுள்ள கணினி எணினியானது போல் பல்வேறு நிலையும் இருப்பியலின் வரிகளாக கணக்கியலும் தொடர்ந்து கணக்காயனார் நூலோ தொகுத்த ஒரு பல்வேறு கணக்குகளில் மேல் கணக்கு கீழ் கணக்கு என்று சொல்லக்கூடிய 18 மேல் கணக்கு 18 கீழ்கணக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு வரையறை, ஒரு திட்ட வடிவம். அந்த திட்ட வடிவத்தில் நாம் பதிந்தவற்றை ஒரு காலப்போக்கில் இலக்கியமாக இலக்கியமாக தொகுத்தவைதான் இந்த இயல்பு திறன் கொண்ட சான்று. இயலகதென் புல நில இயற்கை. இந்த இயலகதென் புல நில இயற்கை பகுதி, நிலப்பகுதி, இந்த தென்புல இயற்கை நிலப்பகுதி இறைமை வயலும் வாழ்வும் வழங்கும் வளர்ச்சி உயர்வு தாழ்வு நிலை மதிப்பு. இந்த உயர்வு தாழ்வு நிலை மதிப்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த ஒரு புவி அடி நகர்வு தொடர்ந்து நிகழ்ந்தக்கூடிய அந்த பகுதியெல்லாம் நாம் ஒரு மதிப்பீடும் இருப்பு நிலை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நிலப்பகுதி, மேல்பகுதி, மேல்தட்டு பகுதி இவ்வாறு இருந்துள்ளது என்பதற்குண்டான ஒரு கால வரையறை நாம் தொகுத்து வகுத்தவை நமக்கு புரிந்த அந்த அளவில் நாம் எடுத்து கையாளும் அந்த மொழிதனில் மதிப்பீடும் இருப்பு நிலை உதிக்கும் காலத்தில் இருந்து குறியீடு விளங்கும் பதிவு பெறும் வரை நினைப்பு எதிலும் சிறிய அளவு குறிப்பு. இவையெல்லாம் ஒரு குறிப்பீடாக ஒவ்வொரு காலத்திலிருந்து குறியீடு விளங்கும் பதிவு பெறும் வரை நினைப்பு எதிலும் சிறிய அளவு குறிப்பு. இந்த குறிப்பு அறிதல், தொடர்கணிப்பு, அறிந்து கொள்ள வேண்டிய தேவை. ஏறி இறங்கும் பக்க வருவாய். இந்த வருவாய் என்று சொல்லக்கூடியது நாம் உண்ணும் அந்த வரும் வாய்க்கு உரிய அந்த வருவாய் என்று அந்த உண்ணக்கூடிய அளவு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடமெல்லாம் ஒரு இருப்பு நிலையாக நாம் சொல்லும் சொற்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்ற இந்த கருத்தாக்கத்தில் குறிப்பு அறிதல், தொடர் கணிப்பு, அறிந்து கொள்ள வேண்டிய தேவை, ஏறி இறங்கும் பக்க வருவாய், ஏறிய இருப்பு நிலைப்பதிவு கணக்கியல். கணக்கியல் என்று இந்த கடந்த ஒரு 600-700 ஆண்டுகளாக உலகளாவிய அளவில் கணக்கியலின் இருப்பியலாக ஒரு நிறுவனத்திற்கு தொகுத்து வழங்கிய ஒரு பிரிவு ஒரு காலகட்டத்தில் அரசு எந்திரமாக செயல்பட்டு அந்த நேர காலகட்டத்திலும் தொகுத்து வகுத்துள்ளனர், அந்த வேலையும் செய்துள்ளனர், அதை நேரத்திலும் செய்துள்ளனர் என்பதனை கூறி இந்த ஏறிய இருப்பு நிலை பதிவு கணக்கியல் வழக்கம் ஏற்கும் வரிகள். வரிகள் என்று சொல்லக்கூடியது ஒவ்வொரு வரியாக நாம் அந்த வரி திட்டம் போட்டு அரசியல் இயங்குவதற்கும் இன்று தொகுக்கப்படும் வரிகளும் ஒவ்வொரு வரியாக நாம் படிக்கும் வரிகளும் ஒரு வழக்கமாக ஏற்கும் வரிகள் இவையெல்லாம் இணங்கும் ஆயம் என்று தமிழ் மொழியில் அரசர் காலத்தில் அரசர் காலத்திற்கு முன்பு வணிகம் உலகளாவிய அளவில் எவ்வாறு நிலை பெற்றுள்ளது என்பதும் பல்வேறு அறிஞர்கள் வான்ஸ்லாங்கிலிருந்து மார்க்கோ போலோவிலிருந்து பல்வேறு வெளிநாட்டு அறிஞர்கள் இங்கிருந்து அங்கு வணிகம் வாணிகமாக செய்த அந்த நிலையெல்லாம் கணக்கியல் வழக்கம் ஏற்கும் வரிகள் இணங்கும் ஆயம், ஆயம் என்று ஆங்கிலத்தில் கூறக்கூடிய இந்த Excise என்று, இறை என்று சொல்லக்கூடிய Debt என்று கூறக்கூடிய அந்த கடமை, இவையெல்லாம் தொடர்ந்து உணர்ந்து கொண்டு செலுத்தும் காணிக்கை, இந்த Oblation என்று சொல்லக்கூடிய காணிக்கை, இவையெல்லாம் தமிழ் மொழியில் உள்ள குறிப்புகளில் உள்ள அந்த தமிழ் மொழி குறிப்புக்கே உண்டான அந்த இணக்கமாக இசைவு வருவாய், இந்த இணக்கம் இசைவு தீர்வை வருவாய் என்று நாம் இந்த இணக்கம் இசைவு தீர்வை வருவாய் இவையெல்லாம் ஒரு வழக்கமாக கஸ்டம் என்று இன்று நாம் கஸ்டம் Excise என்று சொல்லக்கூடியவையெல்லாம் ஆயம் தீர்வை என்ற சொற்கள் தமிழ் மொழியில் அந்த காலத்து கட்டத்தில் அரசர்கள் பதிந்துள்ளார்கள் என்பதனை கூறி இந்த இணக்கம் இசைவு தீர்வை வருவாய் வருவாய் செலவினம் நாள் திங்கள் பெருமளவு தொகுத்த நிரும வணிகம். இன்று நாம் வருவாய் செலவின கணக்கு, நாள் கணக்கு, திங்கள் கணக்கு, திங்கள் என்று மாதந்தோறும் நாம் பெருமளவு தொகுத்த அந்த நிரும இந்த காலகட்ட நிரும வணிகம் உருவக நிறைவு பொறுப்பு நிற்கும் அருள் வழங்கும் இயற்கை சொத்து. இவையெல்லாம் அருள் வழங்கும் இயற்கை சொத்து என்று இயற்கை சொத்து என்று நாம் கூறுவது இவையெல்லாம் நாம் இந்த புவியில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகள் இந்த பொறுப்புடன் நாம் அன்றாடம் செயல்படும் போது அது அரசு இயல்பாக நடக்க வேண்டிய கணக்கு இயல்பாக நடக்க வேண்டிய அந்த பொறுப்புடன் ஒவ்வொரு துறையினரும் அந்த பொறுப்புடன் செயல்படும் கணக்கியல் துறையும் பொறுப்புடன் செயல்பட்ட காலம் கணக்கு ஆயனார் என்று அந்த பல்வேறு தீர்வை ஆயம் போன்ற சொற்கள் பல்வேறு காலகட்டத்திலும் தொகுத்துள்ளனர் என்பதனை கூறி இந்த வருவாய் செலவினம் நாள் திங்கள் பெருமளவு தொகுத்த நிருப வணிகம் உருவக நிறைவு பொறுப்பு நிற்கும் அருள் வழங்கும் இயற்கை சொத்து சொத்தின் மதிப்புறு முழுமை பெற தகுதி நடக்கும் இளவயது முதல் 10 இலக்கமும் பாங்குற உணர்தல் ஒத்துக்கொண்டவையே சான்றிதழில் படிமலர்ச்சி. இவையெல்லாம் சொத்தின் மதிப்புறு முழுமை பெற இன்று நாம் வாழும் இந்த காலகட்டத்தில் சொத்தின் மதிப்பு முழுமை பெற தத்தி நடக்கும் இளவயது முதல் 10 இலக்கமும் பாங்குற உணர்தல் ஒத்து கொண்டவையே சான்றிதழில் படிமலர்ச்சி. இந்த சான்றாக இதில் தொகுத்து அந்த காலகட்டத்திலிருந்து அந்த மேல்கணக்கு கீழ்கணக்கு என்று சொல்லக்கூடிய பல்வேறு நூல் தொகுப்பு கணக்கு இயலிலும் தொகுத்து வகுத்துள்ளனர். அவைதான் நாம் இன்று சொல்லக்கூடிய பல்வேறு மேல் கணக்கு கீழ்கணக்கு என்று சொல்லக்கூடிய அந்த சொல் ஆதாரங்கள் நிலைத்துள்ளன. இவை கணக்கியலில் பல்வேறு நிலைகளில் நூலே கரக முக்கோல் மனையே என்று தொல்பொருள் தொல்காப்பியத்தின் பொருள் அதிகாரத்தில் 625இல் கூறியுள்ளனர். இது போன்ற பல சொற்கள் பாட்டம், பூச்சி, செல்வம், மகமை, மகன்மை, அங்காடி வரி போன்ற பல சொற்கள், அச்சுவரி, அடிக்காசு, அடிமை காசு, அட்டிப்பேறு, எடைவரி, ஓடக்கூலி, மாப்பணம் என பல்வேறு சொற்கள் பல காலகட்டத்தில் அரச அலுவலகத்தில் கருவூலத்தில் அந்த நிலை பெற்றுள்ளது என்பதையும் கூறி இந்த போன்ற பல்வேறு சொற்கள் தமிழ் மொழியில் உள்ளதையும் ஒவ்வொரு காலத்திலும் உணர்ந்து அந்த புறநானூரில் கூறக்கூடிய யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்ற 192ஆம் வரிகளில் கூறுவது போல வேலை வேலை என்ற சொல் பொருளாக மாறும் ஒவ்வொரு நிலையெல்லாம் பல்வேறு நிலைகளில் தொகுத்து வகுத்துள்ளனர். அந்த ஒவ்வொரு கணக்கிற்கும் தமிழ் மொழியிலும் நிறைவான சொல்கள் கணக்கியல்கள் இந்த ஆய்வு கட்டுரையில் தொடர்ந்து நாம் பின்னர் அந்த சுருக்கம் விரிவாக்கம் அடையும் போது அந்த விரிவாக்கம் வெளியிடும் போது தங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆங்கிலத்திலும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று கூறி இந்த பாவனை அந்தாதி அருகே பாவனை கூறி நிறைவு செய்கிறோம். இயல்பு திறன் கொண்ட சான்று ஆயக்கலைகள் தாங்கும் இயற்கை இறைமை வயலும் வாழ்வும் வழங்கும் மலர்ச்சி உயர்வு தாழ்வு நிலை மதிப்பு மதிப்பு இடும் இருப்பு நிலை உதிக்கும் காலத்தில் இருந்து குறியீடு விளங்கும் பதிவு பெறும் வரை நினைப்பு எதிலும் சிறிய அளவு குறிப்பு குறிப்பு அறிதல் தொடர் கணிப்பு அறிந்து கொள்ள வேண்டிய தேவை ஏறி இறங்கும் பக்க வருவாய். இந்த வருவாய் என்று சொல்லக்கூடியது வருவாய் என்று தமிழ் மொழியில் அந்த வருவாய் என்று நாம் வாய்ப்பாக கருதக்கூடிய ஒவ்வொரு வேலையும் நம் தொழில் பெருகக்கூடிய அந்த வருவாய் பெருகக்கூடிய அந்த நிலையை வருவாய் என்று அந்த தமிழ் சொல்லிலும் பயன்படுத்தியுள்ளன. ஏறி இறங்கும் பக்க வருவாய், ஏறி இறங்கிய நிலைப்பதிவு. அந்த ஏறி இறங்கிய நிலைப்பதிவெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கால தட்ப வெட்ப நிலைக்கேற்ப நமது இந்த காலநிலைக்கேற்ப அந்த கணக்கியலிலும் பதிந்துள்ளன. அந்த கணக்காக சொற்களிலும் அறம் பொருள் இன்பம் என்று நாம் இன்று கூறக்கூடிய அந்த பல்வேறு வகையான இலக்கிய குறிப்புகளும் கணக்கில் வழக்கமாக ஏற்கும் வரிகள் இணங்கும் ஆயம் இறை கடமை உணர்ந்து கொண்டு செலுத்தும் காணிக்கை இணக்கம் இசைவு தீர்வை வருவாய் வருவாய் செலவினம் நாள் திங்கள் பெருமளவு தொகுத்த நிரும வணிகம் உருவக நிறைவு பொறுப்பு நிற்கும் அருள் வழங்கும் இயற்கை சொத்து சொத்தின் மதிப்புறு முழுமை பெற தத்தி நடக்கும் இள வயது முதல் 10 இலக்கமும் பாங்குற உணர்தல் ஒத்துக்கொண்டவையே சான்றிதழில் படிமலர்ச்சி என்று பல்வேறு காலகட்டத்தில் தொகுத்து வகுத்த அந்த கணக்கு இயல்பு வரிகளை தங்களிடம் இந்த நாளில் அந்த உள்ளன்போடு இந்த பதிவினையும் தங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.